கட்டன் சாயா, அதாவது சுலைமணி டீ வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. நம்மளுக்கு வந்து இப்போ ட்ரெண்டிங்கானது மாதம்பட்டியார் வெட்டிங் சமையலில் இருந்து தாங்க. இன்றைக்கி பால் டீயிலேருந்து இந்த சுலைமணி டீக்கு மாறி இருக்கிறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து மாதம்பட்டியார் சமையல் தாங்க. அவங்க வந்து கல்யாணத்தில் வந்து ரொம்ப ட்ரெண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ அந்த சுலைமணி டீயை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. ரொம்ப டைஜஷனுக்கு நல்லது. இந்த மழை சீசனுக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதுக்காக நான் ஏலக்காய் மூணு ஏலக்காய், ஒரே ஒரு கிராம்பு எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு இன்ச்சுக்கு பட்டை எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பாதி விரல் சைஸுக்கு இஞ்சி, இதையெல்லாம் ஒரு கல்லில் போட்டு ஒரு நச்சு நச்சிக்கலாங்க. தட்டி எடுத்துக்கலாம். இதை அப்படியே போடலாம், ஆனால் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு ஃபுல்லாக உள்ளே இறங்கணும். அதுக்காக நல்லா தட்டி எடுத்துட்டு போட்டுக்கலாம். இதில் நான் ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஏற்கனவே அடுப்பில் வச்சுட்டேங்க. நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா இதை நம்ம நச்சி வச்சதை உள்ளே போட்டுடலாங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து நான் நாட்டு சக்கரை சேர்த்துறேன். நீங்கள் சக்கரை வேணுன்னா கூட சேர்த்திக்கலாம். நான் இந்த டீக்கு தகுந்த இது வந்து மூணு பேர் தாராளமாக குடிக்கலாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூனுக்கு டீ தூள் நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் சேர்த்திக்கோங்க. நல்லா அது கரைஞ்சிடணும் அந்த நாட்டு சக்கரை சக்கரை எது போட்டாலுமே. அதுக்கப்புறமா டீ தூளை போட்டுட்டு நீங்கள் இப்போ அடுப்பை வந்து நல்லா கொதிச்சு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. அந்த டீ தூள் கொதிச்சதுக்கப்புறமா இப்போ அடுப்பை பாருங்கள், அப்படியே சிம் பண்ணிட்டேன். இப்போ எலுமிச்சம் பழத்தை பிழிஞ்சிட்டு ஒரு தட்டு போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி கம்முன்னு விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வடிகட்டி எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை மட்டும் தட்ட மறந்துடாதீங்க. அப்படியே எங்கள் சேனலையும் ஃபாலோ பண்ணவும் மறந்துடாதீங்க. அருமையான டைஜஷனுக்கு வந்த சுலைமான் டீ ரெடிங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபில்ட்ரு பண்ணிகிட்ருக்கிறேன். நல்லா வடித்து எடுத்துகிட்டு நாம் சர்வ் பண்ணுற கிளாஸில் விட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம இந்த டீ கடையில் கொடுக்குற கிளாஸாக இருந்தால் ரொம்பவும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் கப்பன் சாசர் யூஸ் பண்ணிக்கிறேன். அருமையான சுலைமான்.